சூரசம்ஹாரம், ஞானவேலின் வெற்றி, சூரபத்மனின் வரம் மற்றும் கொடுமைகள். சூரபத்மன் என்ற அசுரன் கடுந்தவம் செய்து சிவபெருமானிடம் ஒரு அரிய வரத்தை பெற்றான். சிவனின் சக்தியால் மட்டுமே பிறக்கும் ஒருவராலும் தான் தவிர வேறு எவராலும் தன்னை அழிக்க முடியாது என்பதே அந்த வரம். இந்த வரத்தை பெற்றவுடன் அவன் தேவலோகத்தை கைப்பற்றி தேவர்களை அடிமைகளாக்கி அவர்களுக்கு பல துன்பங்களை கொடுத்தான். அவனது கொடுமைகளை தாங்க முடியாமல் தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். முருகனின் அவதாரம். சூரபத்மனை அழிக்க சிவனின் நெற்றிக் கண்ணில் இருந்து 6 தீப்பொறிகள் தோன்றின. இந்த தீப்பொறிகளை வாயு பகவானும் அக்னி தேவனும் தாங்கிச் சென்று கங்கையில் விட்டனர். அங்கிருந்து அவை சரவண பொய்கை என்னும் தடாகத்தில் உள்ள தாமரை மலர்களில் 6 குழந்தைகளாக மாறின. பார்வதி தேவி அந்த குழந்தைகளை ஒன்றாக அணைத்த போது அவை 6 முகங்களும் 12 கைகளும் கொண்ட ஒரே குழந்தையாக முருகனாக மாறின. வேல் வழங்கப்படுதல். தேவர்களை காக்க அவதரித்த முருகன் அசுரர்களை அழிக்க தயாரானார். அப்போது பார்வதி தேவி தன்னுடைய அனைத்து சக்தியையும் ஒன்று திரட்டி ஞானத்தை குறிக்கும் வேலாயுதத்தை முருகனிடம் அளித்து அசுரர்களை அழித்து நல்லாட்சி நிறுவ ஆசி வழங்கினாள். மகா யுத்தம், சூரசம்ஹாரம். முருகப்பெருமான் திருச்செந்தூரில், அப்போது ஜெயந்திபுரம் என அழைக்கப்பட்டது, தன் படைகளுடன் தங்கினார். வீரவாகு தேவரை தூது அனுப்பி சூரபத்மனை திருந்தும்படி அறிவுரை கூறினார். ஆனால் ஆணவம் கொண்ட சூரபத்மன் அதனை நிராகரித்தான். அதனால் முருகனுக்கும் சூரபத்மனின் படைகளுக்கும் இடையில் பெரும் போர் மூண்டது. சூரபத்மனின் சகோதரர்களான தாரகாசுரன், சிங்கமுகாசுரன் மற்றும் அவனது மகன் பானுகோபன் உட்பட பலர் முருகனின் வேலாலும் வீரத்தாலும் அழிந்தனர். கடைசியில் சூரபத்மனே போர்க்களத்துக்கு வந்தான். தன் மாயையால் பல ரூபங்களை எடுத்தான். ஆனால் முருகனின் ஞானவேலுக்கு முன் அவனது மாயைகளெல்லாம் தோற்றன. சூரனின் சரணாகதி. சூரபத்மன் கடைசியாக ஒரு மாமரமாக உருமாறி மறைந்து தாக்குதல் செய்ய முயன்றான். உடனே முருகன் தன் சக்தி வாய்ந்த வேலை அந்த மாமரத்தின் மீது செலுத்தினார். வேலின் ஆற்றலால் மாமரம் இரண்டாக பிளந்தது. முருகன் தன் கருணையால் அந்த மாமரத்தின் இரு துண்டுகளை சேவல் கொடியாகவும் மயிலாகவும் மாற்றி தன்னுடன் இணைத்துக் கொண்டார். மயில் முருகனின் வாகனமாகி என்றும் அவரை தாங்கிச் செல்லும் பேறு பெற்றது. சேவல் முருகனின் கொடியாகி அவரது புகழை உலகெங்கும் பறைசாற்றும் பெருமை பெற்றது. இதன் மூலம் பகைவனுக்கும் அருளிய கருணை மூர்த்தியாக முருகப்பெருமான் போற்றப்படுகிறார். இந்த நிகழ்வே ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி திதியில் சூரசம்ஹாரமாக பல கோயில்களில் கொண்டாடப்படும் நல்லாட்சி நிறுவ ஆசி வழங்கினாள்.
அழித்து நகிறது.
மகா யுத்தம், சூரசம்ஹாரம். முருகப்பெருமான் திருச்செந்தூரில், அப்போது ஜெயந்திபுரம் என அழைக்கப்பட்டது, தன் படைகளுடன் தங்கினார். வீரவாகு தேவரை தூது அனுப்பி சூரபத்மனை திருந்தும்படி அறிவுரை கூறினார். ஆனால் ஆணவம் கொண்ட சூரபத்மன் அதனை நிராகரித்தான். அதனால் முருகனுக்கும் சூரபத்மனின் படைகளுக்கும் இடையில் பெரும் போர் மூண்டது. சூரபத்மனின் சகோதரர்களான தாரகாசுரன், சிங்கமுகாசுரன் மற்றும் அவனது மகன் பானுகோபன் உட்பட பலர் முருகனின் வேலாலும் வீரத்தாலும் அழிந்தனர்.
கடைசியில் சூரபத்மனே போர்க்களத்துக்கு வந்தான். தன் மாயையால் பல ரூபங்களை எடுத்தான். ஆனால் முருகனின் ஞானவேலுக்கு முன் அவனது மாயைகளெல்லாம் தோற்றன. சூரனின் சரணாகதி. சூரபத்மன் கடைசியாக ஒரு மாமரமாக உருமாறி மறைந்து தாக்குதல் செய்ய முயன்றான். உடனே முருகன் தன் சக்தி வாய்ந்த வேலை அந்த மாமரத்தின் மீது செலுத்தினார். வேலின் ஆற்றலால் மாமரம் இரண்டாக பிளந்தது. முருகன் தன் கருணையால் அந்த மாமரத்தின் இரு துண்டுகளை சேவல் கொடியாகவும் மயிலாகவும் மாற்றி தன்னுடன் இணைத்துக் கொண்டார். மயில் முருகனின் வாகனமாகி என்றும் அவரை தாங்கிச் செல்லும் பேறு பெற்றது. சேவல் முருகனின் கொடியாகி அவரது புகழை உலகெங்கும் பறைசாற்றும் பெருமை பெற்றது. இதன் மூலம் பகைவனுக்கும் அருளிய கருணை.